இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு சிம்பிளான மெத்தடில் ஒரு air cooler வந்து வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து செமையாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தெர்மாகோல் பாக்ஸில் வச்சு வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வந்து இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி தெர்மாக்கோல் பாக்ஸ் வந்து தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். இது மீன் கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதில் தான் உங்களுக்கு வந்து ஐஸ் கட்டினா போட்டு மீன்கள் வந்து வரும். ஸோ இது வந்து சின்ன பாக்ஸாக இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. எனக்கு பெரிய பாக்ஸ் தான் கிடச்சிச்சு. இல்லை தண்ணி ஊற்றினாலுமே லீக்கேஜ் வந்து ஆகாதுங்க. ஸோ நல்லா பெரிய தடிமனாக வந்து இருக்கும் தெர்மாக்கோலு. சரி ஓகே, இதை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கடுத்து இதுக்கு மூடியுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்டயே வந்து வாங்கிக்கோங்க. இது மூடி வந்து லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளக்க ஐஸ் கட்டியே போட்டாலும் உருகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். வெளியில் வந்து ஹீட்டானது வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து போகாது, நல்லா ஒரு கூலிங்காகவே இருக்குங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கடுத்து இதுக்கு மேலே வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ண போகிறோம். இது ஃபிட் பண்ணுறது மூலமாக வந்து வெளிக்காற்றை வந்து உள்ளக்க ஃபோர்ஸாக வந்து இதுக்குள்ளே தள்ளுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணுறது வெளியே வந்து ஒரு மார்க் பண்ணி விட்டுட்டு உள்ளக்க ரவுண்ட் இருக்குல்ல அந்த அளவுக்கு தான் வெட்ட போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு மட்டும் வந்து சுற்றி இருக்கிற மாதிரி வந்து நான் மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். இதை மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கத்தியை வச்சே வெட்டுங்க. சால்ட்ரிங் இந்த மாதிரி வச்சு வச்சிங்க அப்படின்னா அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து போயிடும். ஸோ அதனால் வந்து சுற்றி வந்து ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அடுத்து நான் வந்து இதை வந்து நல்லா வந்து கரெக்டாக வந்து இருக்கிற மாதிரி செட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கத்தியை வச்சு வந்து வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கத்தியை வச்சு வெட்டும் போல பார்த்து வெட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், கையில் எதுவும் இது பண்ணிடாதீங்க. ஸோ பார்த்து வந்து அதை வந்து இது பண்ணுங்கள். வெட்டினதுக்கு அடுத்து கூட சால்ட்ரிங் எண்ணெய் வச்சு அதை வந்து அன்ஈவனாக உள்ளதை வந்து சமமாக வந்து வச்சுக்கலாம். சரி ஓகே, இதை வந்து பார்த்து பார்த்து வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வச்சு வச்சு வந்து சுற்றி வந்து வெட்டி விட்டுக்கிறேன். வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த ஃபேன் ஃபிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து இருக்குங்க. அவ்வளோதான், சுற்றி வச்சு வந்து வெட்டி விட்டுட்டோம். அதுக்கடுத்து அப்படியே மெது மெதுவாக அந்த சரியாக வந்து வரலை. ஸோ அதனால் வந்து வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து சுற்றி வந்து எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தடிமான வந்து தெர்மாக்கோல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சுற்றி வந்து அந்த ஒரு மாதிரியாக இருக்குல்ல, ஸோ அது தெர்மாக்கோல் வந்து அது ஃபோர்ஸாக ஏர் வரப்போ கூட பிய்யும் பிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சால்ட்ரிங் அயனை வச்சு வந்து சுற்றி சுற்றி வந்து அந்த இதை கொஞ்சம் இலக்கி விட்ருக்காங்க. அப்போ மூலம் வந்து சமமாகவும் ஆகும். அந்த அதுக்கடுத்து அந்த தெர்மாக்கோலை வந்து பிச்சுட்டு வந்து வரவும் இருக்கும். ஸோ அந்த இதை மட்டும் வந்து சமமாக இருக்கிற மாதிரி சுற்றி சுற்றி வந்து வச்சு விட்றேன். அவ்வளோதாங்க. இப்போ ஃபேனை ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கடைசி கூட வந்து சுற்றி வந்து ஸ்க்ரூ போட்டு வந்து அதை ஆடாமல் இருக்கிறதுக்கு கூட முறுக்கி வந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், அதை ஃபிட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இங்கே வந்து ஃபோர்ஸாக காற்று வருமா, இந்த இதுதான் வந்து இங்கிட்ட வந்து வெளியேற்றும். வெளியேற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எல் பெண்ட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். எத்தனைனா மூணு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒவ்வொன்றும் வந்து மூணு இன்ச்சு பைப்பு. மூணு இன்ச்சு பைப்பை வந்து வச்சு இந்த மூணு இதை வந்து வச்சுக்கலாம். எதுக்காக மூணு இது வைக்கணும்னா டேரெக்ஷன் எல்லா டேரெக்ஷன் வந்து சுற்றி வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து மூணு இன்ச்சு பைப்பும் வந்து ஒன்று ஒரு அடி வந்து வாங்கிட்டேன். இதை வந்து ஒரு மூணு பங்காக வந்து வெட்டி விட்டுட்டு அதை வந்து ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வச்சு உள்ளக்க ஃபிட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். சரி ஓகே, இதை வந்து வெட்டி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு சமமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து பைப்பில் வந்து ஜஸ்ட்டு வந்து ஜாயின் வந்து பண்ணி விட்டுட்டு அதில் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு இருந்தாலே போதுமானது தான். அந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு இதை வந்து உள்ளக்க இருக்கிற மாதிரி வந்து வச்சு விட்றலாம். அவ்வளோதாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு மூணு பைப்பையும் சமமாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வந்து வச்சு விட்டுக்கோங்க. வச்சு விட்டதுக்கு அடுத்து மார்க் பண்ணணும். அங்கிட்டு வந்து ஃபேன் வந்து வைப்போம், இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பைப்பை வந்து ஃபிட் பண்ணுவோம். அதுக்கடுத்து இதை வந்து சமமாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இதே இதை மூணு இதுக்கும் இருக்கிற மாதிரி வந்து மார்க் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம ஃபஸ்ட்டே வெட்டின மாதிரி தாங்க பார்த்து பார்த்து வந்து மெதுவாக வந்து வெட்டி விட்டுக்கோங்க. வெட்டி விட்டுட்டு அதை எடுத்து விட்டுட்டு அதுக்கடுத்து கடைசியாக வந்து பைப்பை வந்து ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். சரி ஓகே, கத்தியை வச்சு வந்து மெதுவாக வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டு அதை வந்து பார்த்து வந்து இந்த மாதிரி எடுத்து விட்றேன். எடுத்து விட்டுட்டு அதுக்கடுத்து சுற்றி சுற்றி வந்து வந்து பைப்பை வந்து வச்சு விட்டுறலாம். பைப்பை வைக்கும் போது பாருங்கள் நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைட்டாக தாங்க இருக்கணும். ஸோ அப்போனா தான் காற்று வந்து வெளியேறாமல் கரெக்டாக வந்து அந்த பைப் வழியாக வந்து வரும். சரி ஓகே, மீதி ரெண்டையும் வந்து இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிறேன். வெட்டி விட்டுட்டு சால்ட்ரிங் எண்ணெய் வச்சு நல்லா வந்து சுற்றி இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுறலாம். வச்சு விட்டதுக்கடுத்து பைப்பை வந்து ஃபிட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வந்து இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மூணு ஓட்டை அந்த மாதிரி வந்து போட்டாச்சுங்க. இங்கிட்டு பெரிய ஓட்டை வந்து இருக்குது. சரி ஓகே, அதுக்கடுத்து பைப்பை எல்லாத்துலேயும் வந்து ஃபிட் பண்ணி விட்டுறலாம். பைப்பை வந்து ஃபிட் பண்ணும்போது நல்லா டைட்டாக தாங்க இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து வராமல் இருக்கும், கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, டைட்டாக இருக்கிற மாதிரி வந்து ஃபிட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து இதுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ மூடிக்கு வந்து பிளாக் கலர் இந்த மாதிரி வந்து அடிச்சு விட்றேன். சுற்றி வந்து அடிச்சு விட்டுட்டு அடுத்து எல்பெண்டுக்குமே கலர் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ எல்பெண்டுக்கு வந்து ரெட்டு, அதுக்கடுத்து வந்து ப்ளூ கலர் இந்த மாதிரி வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே பெயிண்டை யூஸ் பண்ணி வந்து நல்லா பெயிண்டை வந்து அடிச்சு விட்டாச்சு. அதுக்கடுத்து ஏர் கூலருக்குமே வந்து ப்ளூ கலர் அடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வந்து அடிச்சு விட்டுட்டேங்க. இந்த மாதிரி அடிச்சு விட்டா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே, ஃபுல்லாக வந்து அடிச்சு விட்டுறலாம். சுற்றி இருக்கிற மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி அடிச்சு விட்டுட்டு அதுக்கடுத்து நல்லா காய வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ air cooler எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கடுத்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணுறது வந்து இங்கே வந்து ரெட் கலர் எல்பெண்டை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுட்டு அங்கிட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் இருக்கிற மாதிரி வச்சு விட்டுறலாம். இது வந்து இதுவுமே ரெட்டு தான். சரி ஓகே, மூணு இதை வந்து ஃபிட் பண்ணியாச்சுங்க. இது வந்து எல்லா டேரெக்ஷனும் நம்ம சுற்றி விட்டுக்கலாம். அதுக்காக அதுக்கடுத்து ஃபேனை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஃபேனை ஃபிட் பண்ணுறதுமே ஜஸ்ட் வந்து வச்சு விட்டுட்டு ஸ்க்ரூ போட்டு முறுக்குனாலும் சரி, இல்லைன்னா சுற்றி இது வந்து வைப்ரேட் ஆகி வந்து விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி வந்து வெயிட்டாக தான் இருக்கும், வந்து விழுக சான்சஸ் இல்லை. ஸோ இருந்தாலும் லைட்டாக வந்து ஆட்டம் போல் வந்து அங்கிட்டு வந்து கவுந்துராமல் இருக்கிறதுக்காக சுற்றி வந்து ஸ்க்ரூவை வந்து வச்சு கைட்டே வந்து திருகி விட்டாலே போதும், தெர்மாக்கோல் தான் ஈஸியாக வந்து போயிடும். ஸோ அவ்வளோதாங்க, air cooler வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம air cooler வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபேன் வந்து எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்க போகிறோம். எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து காற்றை வெளியேற்றுது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நல்லா ஃபோர்ஸாக தான் வெளியேறும். எதுக்காகனா அந்த ஃபேன் வந்து அவ்வளோ பவராக வந்து சுற்ற தாங்க செய்யும். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பவர் கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். பவர் கனெக்ஷன் கொடுத்ததுக்கு அடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பவர் கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து சுவிட்ச் வந்து போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்களேன் எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து இதாகுதுன்னு. இங்கிட்டு காற்றே வரலங்க, அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து இது பண்ணுது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் தெர்மாக்கோலை வந்து எப்படி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து காற்று வருதுங்க, என்னாலேயே நம்ப முடியல. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து வருது. ஸோ அந்த தெர்மாக்கோல் உள்ளக்கு வந்துட்டு வந்துட்டு வருது. இது வந்து கூலிங்கான எஃபெக்டை வந்து உருவாக்காது. கூலிங்காக நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னா உள்ளக்க வெட்டி வேறு, அது போக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றலாம், ஐஸ் கட்டி வந்து போடலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா எதுனாலும் நம்ம வந்து போடலாங்க. நல்லா ஃபோர்ஸாக வந்து காற்று வந்து வருதுங்க. சரி ஓகே, இப்போ பாருங்களேன் அது வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அந்த தாளையே தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு மூணுதுலேயுமே சமமாக வந்து வருதுங்க. ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி வந்து மூணு பைப். இது எதுக்கான டேரெக்ஷன் அங்கங்கே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் எல்லா டேரெக்ஷன் போகிற மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான். சரி ஓகே, நம்ம கம்ப்ளீட்டாக வந்து பண்ணியாச்சுங்க. இதில் வந்து அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஐஸ் கட்டி இந்த மாதிரி வந்து போட போகிறோம். ஸோ அப்போனா தான் கூலிங்கான ஏர் வந்து வரும். நல்லா ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து வந்துட்டு கூலிங்காக மாற்றி வந்து வெளியேற்றும். ஓடுமே இந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஈரப்பதமாக இருக்குங்க. ஸோ ஈரப்பதமாக இருக்கனால மண் வாசனை அந்த மாதிரி வந்து வரும். அது போக வந்து வெட்டி வேறு, அது போக நல்லா உள்ளக்க உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அது போட்டுக்கோங்க. நல்ல ஒரு கூலிங்கான எஃபெக்ட் வரணும்னா ஐஸ் கட்டி வந்து ஒன்று வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு தடவை ஐஸ் போட்டிங்கன்னா போதும், ஒரு நைட்டுக்கு மட்டும் நல்லா கூலிங்காக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து உள்ளக்க வந்து ஏர் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் ஆகிட்டு வெளியேறும். அது போக ஐஸ் கட்டியுமே ரொம்ப நேரம் உருகாமையும் இருக்கும். இப்போ ஓடை வந்து வச்சு விட்டுட்டு மேலேயும் ஐஸ் கட்டி வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்டுறலாம். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதாகும். சரி ஓகே, இதை வந்து பெரிய ஐஸ் கட்டி ஒன்று இது பண்ணோம், அதையுமே உள்ளக்க வந்து போட்டு விட்றேன். போட்டு விட்டுட்டு எல்லா டேரெக்ஷன்லேயும் இருக்கிற மாதிரி செஞ்சிட போகிறோம். அது போக என் ஓடு வந்து போன இதில் ஒன்று பண்ணியிருந்தோம்ல, அந்த ஓடையுமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி இருக்கிற மாதிரி வந்து போட்டு விட போகிறேங்க. நல்லா வந்து கூலிங்கான எஃபெக்ட் வந்து வருங்க. சரி ஓகே, ஓடையும் சுற்றி சுற்றி வந்து வச்சு விட்றேன் இந்த மாதிரி. அதுக்கு மேலே வந்து ஐஸ் கட்டி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி விட்றேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நான் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு செட்டப் வந்து பண்ணி விட்டாச்சு, அவ்வளோதாங்க. சரி ஓகே, இதுக்கடுத்து நம்ம வந்து ஃபேனை வந்து போட்டு பார்க்கலாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து தெர்மாக்கோல் இருக்கனால ஒரு நல்ல ஒரு கூலிங்கான எஃபெக்ட் இருக்குங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் உள்ள காற்றுக்கு ஈரப்பதமாக இல்லாட்டினாலும் வந்து ஈரப்பதமாக மாற்றி வந்து வெளியேற்றுங்க. இப்போ வந்து இப்போ போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டேனுமே அவ்வளோ கூலிங்கான ஏர் வந்து வரதாங்க செய்யுது. இது சிம்பிளான கான்செப்ட் தான். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து காற்றை வந்து வெளியேற்றுதுங்க. அவ்வளோ நல்லா இருக்குது, கூலிங்கான காற்று வந்து வருது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ இது வந்து மேலே வந்து பைப்பை வந்து நீங்கள் எந்தெந்த டேரெக்ஷனில் வைக்கணுமோ வச்சு விட்டுக்கலாம். மூணுமே ஒரே மாதிரி இந்த மாதிரி வைக்கனாலும் வச்சுக்கலாம். அது போக எந்த டேரெக்ஷனில் உங்களுக்கு வந்து அந்த கூலிங்கான ஏர் வருமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடே செஞ்சிடலாம். இது வந்து நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து தரும். இதில் வந்து உள்ளக்க வந்து நம்ம ஐஸ் கட்டி ஓடு இந்த மாதிரி வந்து போடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக ஈரப்பதமாகவே வந்து உள்ளக்க இருக்கும். அது போக கூலிங் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். தெர்மாக்கோல் பாக்ஸ்னால வந்து ஐஸ் கட்டி அவ்வளோ சீக்கிரம் வந்து முருகாது. ஸோ அதனால் ரொம்ப நேரத்துக்கு வந்து நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து தருதுங்க. அது போக ஓடு இருக்கனால மண் வாசனை கலந்து வந்து வருது, அது ஒரு நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக சின்னதில் வந்து செஞ்சு வைங்க. ஸோ இது வந்து எனக்கு பெருசு தான் கிடச்சிச்சு. ஃபிஷ் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மீன் அந்த ஐஸ் கட்டி வந்து போட்டு மீன்னா வந்து பார்த்திங்கன்னா தரது. ஸோ அதில் வந்து வந்ததுனால ஸோ நல்லா பெரிய பாக்ஸாக தான் கிடச்சிச்சு. ஸோ சின்ன பாக்ஸ் வந்து எனக்கு கிடைக்கல. சின்ன பாக்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக வந்து இருக்குங்க. அதை வந்து வீட்டில் வந்து எங்கேனா வைக்கிறதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். இன்னும் ஏரும் ஸ்பீடாக வந்து பார்த்திங்கன்னா வரும். இது ஒரு மூணு இன்ச்சு பைப்புக்கு ரெண்டு இன்ச்சாக வந்து நீங்கள் சின்னதுனா வந்து வச்சுக்கலாம். ஒரு மூணு இது வைக்கிறதுனால டேரெக்ஷனை வந்து அங்கங்கே இப்போ வந்து இங்கே மாற்றுறது, எந்த டேரெக்ஷன்னாலும் நீங்கள் வந்து வீட்டில் வந்து மாற்றிக்கலாம். ஒரு மூணு இருந்துச்சுன்னா அங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று வந்து வச்சுக்கலாம். ஸோ இது நல்லா வந்து ஒர்க் ஆகுது. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருக்குங்க. நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து இருக்குது. ஸோ ந நைட் வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து தூங்கிடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக இதாக்கிரும். ஸோ வீடு முழுக்க. ஸோ அதனால் வெக்கையை வந்து குறைச்சிரும். சரி ஓகே, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.